வணக்கம். வல்லவன் வகுத்ததடா இந்த 19ஆம் தேதி ஈவினிங்லேருந்து சொல்லணும், ஏன்னா காலையில் எலெக்ஷன் இருக்குது. ஈவினிங்லேருந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் திரையரங்கில் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம். விநாயக் துரை ரொம்ப அருமையான ஒரு புது கான்செப்ட். இன்ஃபேக்ட் நிறைய இப்போ தான் ப்ரெஷ் ஷோ முடிஞ்சது. முடிஞ்சோடனே நிறைய பேர் சொன்னாங்க, இது இன்னும் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வச்சு எடுத்துருக்கலாம் சார், அவ்வளோ அருமையான கான்செப்டை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நல்ல கான்செப்ட் படம், இந்த உலகத்துக்கு பல தத்துவங்களை சொல்கிற ஒரு படமாக இருக்கும். இந்த படம் பார்த்து முடிக்கும் போதே உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவம் காத்திருக்கு. எப்படி வந்து கர்ணன் படத்தில் இந்த பாட்டு எவ்வளோ பாப்புலரோ, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தினுடைய கான்செப்ட் வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அதை விநாயக் இந்த சின்ன வயசுல இவ்வளோ அருமையான வாழ்க்கை தத்துவங்களை உள்ளடக்கி ஒரு நல்ல கான்செப்டை கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய என்டையர் குழு இங்கே இருக்காங்க. ஒருத்தர் அறிமுகப்படுத்தினா நிறைய நேரம் ஆகும், அவங்களே பேச போகிறாங்க. அண்ட் அவ்வளோ அருமையாக எல்லோரும் அவ்வளோ கமிட்மெண்ட்டோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபராக இருந்தாலும் சரி, மியூசிக் டைரக்டர், எடிட்டர், நடித்தவங்க எல்லோருமே ரொம்ப அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசாக இருக்குது. அண்ட் இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன குழுக்கள், அதாவது புது புது அறிமுகங்கள், புது புது நடிகர்கள் அண்ட் ஏற்கனவே நடிச்சிட்டு இருக்கவங்க அவங்களும் இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருந்து ஒரு நல்ல திரைப்படம் வரணும்னு அவங்கெல்லாம் இந்த ஒரு இயக்குனருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இண்டிபெண்டன்ட் சினிமாலாம் வளர்ந்து பெரிய சக்ஸஸ் ஆனால் தான் இந்த தமிழ் சினிமா நல்லாயிருக்கும். அப்போ தான் புது புது எண்ணங்கள், புது புது இயக்குநர்கள்லாம் திரைக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிமுகம் தான் நம்மளுக்கு விநாயக் துரை வந்திருக்காரு. அவர் வந்து இந்த படம் மூலமாக மிகப்பெரிய லெவலில் அடுத்த கட்டம் போகணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட், ஒரு தயாரிப்பாளராக, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, டிஜிட்டல் பல பல விதங்களில் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் விநாயக் இந்த படம் மூலமாக அடுத்த கட்டம் போகணும் சினிமா இண்டஸ்ட்ரியில். அவரோட அடுத்த படைப்புகள் இன்னும் பெருசாக பேசப்படுற படைப்புகளாக வரணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஊடக நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தை பார்த்த உடனே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த கான்செப்ட், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னதே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.
நான் அருள்நி சங்கர், பாலுமகேந்திரா சாரோட ஸ்டூடெண்ட்டு. நிறைய நான் கார்த்திக் நரேன் ஆரம்பித்து விநாயக் தம்பி வரைக்கும் நிறைய புதுசாக ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ரொம்ப இன்டென்ஸாக பெரிய ட்ரீமோடு வரவங்களோட நான் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னும் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து நல்ல ரோல்கள் வரும்போது எடுத்து பண்ணுறோம். தனஞ்சயன் சாரோட அவரோட படங்கள்லையும் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து லைக் இந்த அந்த ப்ரீவியூ ஷோ வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஹீஸ் ட்ராவலிங். இது ரொம்ப ரேர் ஆக்சுவலாக. இந்த மாதிரி படங்களை, சின்ன படம் பெரிய படம் நான் பார்க்கறதில்ல ஆக்சுவலாக. என்னை பொறுத்த மட்டும் படம் எல்லாம் படம் தான். நம்ம எல்லாம் ஒரே மாதிரி தான் நடிக்கிறோம், ஒரே மாதிரி தான் ரிலீஸ் பண்ணுறோம். சார் அதில் இறங்கி உள்ளே இறங்கி வேலை பார்க்குறது வந்து ரொம்ப it's amazing actually. இந்த மாதிரி பண்ணும்போது புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். படத்தை பொறுத்த மட்டும் விநாயக் தம்பி நிறைய உண்மையான எஃபர்ட் நிறைய போட்டிருக்காரு.
இதில் நிறைய இடத்துல எனக்கு கண் கலங்குச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப எமோஷ்னலான சீன்ஸ்லாம் நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக ப்ரெஸ்லேயும் நல்ல நியூஸ் சொன்னாங்க. படத்தை அவசியம் தேட்டரில் பாருங்கள். Thank you very much for opportunity. Thanks.
வணக்கம், நான் இசையமைப்பாளர் சஜிஷன் சேவியர். ஸோ இது என்னுடைய ரெண்டாவது படம். முதலாவது படம் தோழர் வெங்கடேசன் ஒரு படத்தில் அறிமுகமானேன். ஸோ தனஞ்சயன் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் for the opportunity. And I can see the bond he has with the director. அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. அண்ட் விநாயக் துரை டைரக்டருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து ரெண்டு சாங்ஸ் இருக்கும், பட் மோஸ்ட்லி பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். ஸோ ஒரு 5 டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி மியூசிக் ட்ரீட் பண்ணியிருக்கேன். So God's plan is always for the பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ அந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையுங்கிறத நான் நம்புகிறேன். So thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ் பாலச்சந்திரன். நான் இந்த படத்தில் நீதிமொழின்னு ஒரு ஆன்டகனிஸ்ட், ஒரு வில்லன் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். என்னோட ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். காரத்து விநாயக் காரத்து வேறு வேறு மாற்றி வச்சுருக்கோம். விநாயக் துரையோட ஒர்க் பண்ணுறது எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னால், நாங்கள் சென்னை டு சிங்கப்பூர் ஒரு படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அப்போ அவர் அசோசியேட் தான். அப்போயே வந்து நான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருப்பேன். சீன் 2 வரி இருந்தால் அதை அப்படியே பெருசாக்கி பெருசாக்கி 15 வரி ஆக்கிறது, 20 வரி ஆக்கிறது, பெருசாக்கிட்டே இருப்பேன். அது ஒரு ஆக்டரோட வேலை தான், டேரக்டர் வேலை சூஸ் பண்ணுறது. ஸோ அங்கேயே என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரோல் எனக்கு ஆஃபர் பண்ணதுக்கப்புறமும் அதே ஃப்ரீடம் எனக்கு விநாயக்டே இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு அனிமல் நிரஞ்சன் ஒர்க் பண்ணோம். ஐநாவோட லாஃப்டர் ப்ரெஸ்ஸில் எல்லாருமே படத்தில் இடையில இடையில என்னைய மாதிரி அவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் முகத்தை காட்டினாலும் இந்த மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த படத்தை பாருங்கள். மொதல் 3 நாளுங்கிறது எங்களை மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் மூவிஸில் ரொம்ப க்ரூஷியல் பீரியடு. அந்த மொதல் 3 நாளுக்கு அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காம மொதல் 3 நாளுக்குள்ளேயே தேட்டருக்கு ஃபேமிலியோட எல்லாரையும் வந்து பாருங்கள். ஏன்னா குழந்தைகள்லேருந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம் அது. ஏன்னா you certificate அது காரணமாக சொல்கிறேன். ஸோ அதனால் யாருனாலும் வந்து பார்க்கலாம். படம் பாருங்கள், கன்ஃபார்மாக உங்களுக்கு படம் பிடிக்கும். பிடிச்சிருந்தா எல்லாத்தையும் போய் சொல்லுங்கள், பிடிக்கலன்னு போய் எல்லாத்தையும் திட்டிடுங்க. ஆனால் கன்ஃபார்மாக உங்களுக்கு பிடிக்குங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை. வந்து படம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப நம்ம வேறு ஏதாவது மீட்டிங் பண்ணலாம். நன்றி.
வணக்கம். என் பேர் கார்த்திக் ஞானமுத்து, சினிமாட்டோகிராஃபர். வல்லவன் வகுத்ததடா வந்து ப்ரெஷ் பார்த்ததுக்கப்புறம் ப்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப பார்த்து எல்லாருமே அவங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு ஒரு குட்டியான ஒரு சின்ன படத்துக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் நாங்கள் வந்து ஒரு நல்ல டைமிங் எடுத்து நல்ல ரிஹர்சல் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணுறப்போ நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணோம். லைட்டிங்லேயும் சரி, கேமரா மூவ்மெண்ட்ஸ்லையும் சரி, குட்டி குட்டியான விஷயங்கள் தான். அது ஆடியன்ஸை உள்ளே இழுக்கிறதுக்காகவும் சரி, ஒரு கான்செப்ட்டுக்கு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் சரி. ஸோ நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஒரு 8 மினிட்ஸ்க்கு ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று எடுத்திருந்தோம். அது ஒரு ரவுண்ட் ட்ராலியில் ஒன்று. ஸோ அது அப்புறம் படம் ஃபுல்லாக வந்து ஒரு குட்டியான ஒரு வைப்ரேஷன்லேயே இருக்கும். ஒரு குட்டியான ஒரு குட்டி ஒரு ஃபுல்லாக ஸ்டாட்டிக்காக அப்படியே ஃப்ரேம் அப்படியே ஸ்டாட்டிக்காக இல்லாமல் ஒரு குட்டியான ஒரு சின்ன வைப்ரேஷன் ஃபீல்லே இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தோம். அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது எல்லாத்துக்கும் மேலே வந்து என்னென்னா கான்செப்டாக வந்து விநாயக் துரை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல.
கதை கேட்ட உடனே அதில் உள்ள இருக்க அந்த குட்டி குட்டியான ட்ரெண்ட் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் இதாக தெரிஞ்சது. பட் அன்னைக்கு கேட்டப்போ அங்கே நான் ஷூட் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். பட் இன்னைக்கு தேட்டரில் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரவாயில்ல, நானும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன்ற, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன்றப்போ எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த படத்தை வந்து எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது 100% வந்து ஃபேமிலி, குழந்தையிலேருந்து எல்லாத்துக்கும் இது பிடிக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஃபேமிலியாக உட்காந்து ஒரு பார்க்குறப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரு குட்டி குட்டியான ஹோப் வந்து முளைக்கும். நம்ம அது பண்ணிட்டு இருக்கோமே, இது நடந்துருமா, அது நடந்துருமா அப்படின்றது கண்டிப்பாக அது ஒரு ஹோப் ஒன்று கிரியேட் ஆகும். எங்களுக்குலாம் அந்த ஹோப் கிரியேட் ஆயிருக்கு. Anyway, thank you, thank you so much. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வல்லவன் வகுத்ததடா அப்படிங்கிற இந்த படம் கார்த்திக் விநாயக் உடைய முதல் படம். ஆரம்பிக்கும் போதே ரொம்ப சீரியஸாக நாங்கள் காஸ்டிங்லேருந்து ரிஹர்சல்லேருந்து பார்த்து பார்த்து பண்ணோம். ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் இருந்தால் கூட அவர் நிறைய டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட் வந்து லேர்ன் ஆர்டிஸ்டாக அவர் வேணும்னு நிறைய மெனக்கெட்டார். ஒரு குறிப்பிட்ட வகையான ரோலுக்கு வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி படம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதனுடைய ரிசல்ட் தெரியுது. ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. படம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். நிறைய புது டெக்னீஷியன், ஸோ நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம். சமீபத்தில் நிறைய நல்ல கதை கொண்ட படங்களை வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஏற்றுக்கிட்டு நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படமும் செய்யணும்னு நாங்கள் நம்புகிறோம். படம் எடுக்கிறத விட படம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் இந்த படத்தோட ரிலீஸ்க்கு எங்களுக்கு தனஞ்சயன் சார், தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் எங்கள் கூடவே இருந்து இதை கைட் பண்ணி அண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய நன்றி. இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ உங்களுடைய ஆதரவு எதிர்நோக்கி இருக்கிறோம். நீங்கள் தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோட பேர் விநாயக் துரை. நான் தான் அந்த படத்தோட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். ஒரு
படம் பேர் வச்சு என்னன்னா பின்னாடி பேக்ட்ராப் மட்டும் இல்லை, அதனால தான் சொல்றேன்.
பேக்ரவுண்ட்.
ஏன்னா வீடியோ போகும்போது யாருக்கும் தெரியாம போயிடக்கூடாது.
வணக்கம். நான் தான் வல்லவன் வகுத்ததடா படத்தோட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் விநாயக் துரை. ஸோ எங்களுக்கு ப்ரெஸ் மீட்க்கு அப்புறம் எங்களுக்கு இந்த ப்ரெஸ் ஷோ நாங்கள் ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த ப்ரெஸ் மீட் நடக்கிறதுக்கும் இந்த ப்ரெஸ் ஷோ நடக்கிறதுக்கும் மிக முக்கியமான ஒரு நபர். ஏன்னா நிறைய நேரம் வந்து நான் இந்த படம் எடுத்ததுக்கப்புறம் நிறைய நேரம் புலம்பி இருப்பேன். சினிமா நம்ம பக்கத்தில் இருக்கா இல்லையா, நம்ம ஏதாவது சினிமா விட்டு வேறு ஏதோ தூரதேசத்தில் இருக்கிறோமோன்னு நிறைய நேரம் நினச்சிருக்கேன். அப்படிலாம் இல்லை, நான் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு காட்ஃபாதராக சினிமாவாக என் கூட வந்து எப்பயுமே நடந்து இருக்கிறாரு. ஸோ அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த மைக்கும் சரி, நிறைய விஷயங்களும் சரி எனக்கு நடந்திருக்காது. ஏன் இன்னைக்கு வந்திருக்க நிறைய ப்ரெஸ் பீப்புளுமே சரி. ஸோ ஒவ்வொரு விஷயமும் இந்த படம் ஆரம்பம் எப்போ அவருக்கு கைக்கு போச்சோ, இந்த மந்த்து தான் அவர் கைக்கு போச்சு. அவர் கைக்கு போனதுலேருந்தே நான் அவரை ஃபாலோ பண்ணுறதை தாண்டி அவர் தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தார். தம்பி இது போயிட்டு இருக்கா, அது போயிட்டு இருக்காப்பா, அது போயிட்டு இருக்காப்பா. ஏன்னா நேற்று வரைக்கும் சரி, இன்னைக்கு இந்த ப்ரெஷ் ஷோ போகிற வரைக்குமே சரி, எப்படி சொல்கிறது, வல்லவன் வகுத்ததடா அப்படின்றது வந்து தனஞ்சயன் சார் வகுத்ததுன்னு தான் நான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. ஏன்னா அவர் அவரோட திட்டப்படி தான் நான் ப்ளே எழுதிட்டேன், கதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ப்ரெஸ் போயாச்சு. பட் அவரோட திட்டப்படி தான் பாக்கி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதுக்கு என்னோட இந்த இடத்துல நான் மிக முக்கியமாக வந்து தனஞ்சயன் சாருக்கு நான் வந்து இதில் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அவருக்கு. ஸோ அடுத்து படத்தை பற்றி சொல்லணும்னா, வல்லவன் வகுத்தடா வந்து ஒரு 5 பேர் நபர்கள், ஒரு 5 நபர்கள் சார்ந்த ஒரு கதைக்களம் தான் வல்லவன் வகுத்தடா. ஒரு ஹைப்பர் லிங்க் ஸ்டோரி இது. ஸோ 5 பேரோட லைஃப்பில் பணம்ன்ற அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தினால அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பணம், அந்த பணம்ன்ற அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க வாழ்க்கையை எப்படி சுழண்டு அடிச்சுது. ஸோ அவங்க அந்த சூறாவளியில் சிக்கி அதுக்குள்ளேருந்து எப்படி வெளியே வந்தாங்க, இதில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார், இவங்க கைக்குள்ளே அந்த பணம் போய் எப்படி சேர்ந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம் தான். வர வர ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து இந்த படம் திரைக்கு வருது. ஸோ ஆப்வியஸாக வந்து 2 ஷோ இருக்காது, காலையும் மதியமும். ஈவினிங் நைட் ஷோவில் எங்கள் படம் வந்து டெஃபினட்டாக நாங்கள் கொண்டு வந்து போடுறோம். ஒரு சின்ன படம்ன்றது இன்றைக்கி தேட்டருக்கு கொண்டு வரதே பெரிய போராட்டம், நிறைய ஸ்ட்ரகிள் தான். ஏன்னா லைஃப்பில் என்னை நிறைய பேர் நம்பவே இல்லை, நிறைய பேர் விட்டும் விலகியிருக்காங்க, போயிருக்காங்க. பட் அதெல்லாமே தாண்டி நம்மளுக்கு யார் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம படைப்பு உண்மையாக இருக்குது, நம்ம படைப்பை நேசித்து செய்கிறோம் அப்படின்னா நம்ம படைப்பை நம்பி சில பேர் வருவாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக நான் திரும்பவும் நான் ஏன் எத்தனை வாட்டி அழுத்தி அழுத்தி தனஞ்சயன் சாரை சொல்கிறேன்னா, அவரை தான் நான் வந்து ரொம்ப பெருசாக பார்க்குறேன். It's like வந்து இந்த படத்தோட பாகுபலி அவர் தான், உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா அந்த 2 வருஷம் என்னோட நான் தான் வந்து தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நீ ஓரமாக போய் நில்லு, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை வாங்கிக்கிட்டாரு. ஸோ அவர் தான் அவர் ஷோல்டரில் வச்சு தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ அவரும் சாரும் நாங்கள் சேர்ந்து இந்த சுமக்கிற சுமையை வந்து உங்ககிட்ட நாங்கள் இறக்கி வைக்கிறோம். எங்களோட இந்த 2 வருஷம் ஸ்ட்ரகிள் போராட்டத்தை வந்து உங்கள் முன்னாடி வந்து நாங்கள் இறக்கி வைக்கிறோம். நிச்சயமாக வந்து நீங்கள் ஏப்ரல் 19 இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட ஆதரவை எங்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் எல்லாமே. நிறைய பேர் வந்து இப்போ என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, மஞ்சுமல் பாய்ஸ் ஓடிட்டு இருந்தது, இந்த படம் ஓடிட்டு இருந்தது, பிற மொழி படங்கள்லாம் இங்கே நல்லா ஓடிட்டு இருக்கு அப்படின்ட்டு. எந்த மொழியாக இருந்தாலும் மக்களுக்கு அந்த கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னா நிச்சயமாக வந்து மக்கள் வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்கன்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. ஸோ ஒரு நம்பிக்கையோட இந்த 2 வருஷம் ஸ்ட்ரகிள் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்ற ஒரு ஒரு நம்பிக்கையோடு வந்து நாங்கள் ஏப்ரல் 19 இந்த வெள்ளிக்கிழமை படத்தை தேட்டருக்கு கொண்டு வரோம். நிச்சயமாக வந்து ஓட்டிங் போலில் ஓட்டை போட்டுட்டு கண்டிப்பாக வந்து டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்து நீங்கள் எங்கள் படத்தை பார்க்கலாம். நிச்சயமாக எங்கள் படம் உங்களை ஏமாற்றாது. நீங்கள் கொடுக்குற காசுக்கும் நீங்கள் உழைச்சி தான் அந்த காசை கொடுக்குறீங்க. நிச்சயமாக அந்த ஒரு 2 மணி நேரம் எங்கள் படம் உங்களை நிச்சயமாக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணும். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு.
சார் தனஞ்சய் சார், இப்போ மலையாள மூவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார், ஸ்டார் வேல்யூ இல்லைனாலும் கண்டென்ட்டுக்காக இப்போ அது எல்லாம் எந்த படமாக இருந்தாலும் நல்லா இருக்குங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் மக்களுக்கு வந்து எல்லாமே பார்க்குறாங்க. தமிழ் சினிமாவில் ஏன் சார் இந்த ஸ்டார் அதுக்கான ஸ்டோரிஸ் தான் அதிகம் தேடுறாங்களா, இல்லை அந்த மாதிரி கண்டென்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
அப்படி சொல்ல முடியாது. தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல திரைப்படங்களை வந்து நம்ம ரசிகர்கள் ஆதரிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் இயர் எடுத்து பாருங்களேன், போர்த்தொழில் படம் தொடங்கி அது பிறகு பார்க்கிங் அப்படின்னு வரிசையாக ஜோ படம் வரையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நல்ல படங்கள் வரும்போது கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. ஒரு சின்ன ஒரு இப்போ சமீபத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய மலையாள திரைப்படங்கள் நல்ல நல்ல திரைப்படங்களாக வரும்போது மக்கள் மனதில் ஏதோ ஒரு அபிப்பிராயம் ஒன்று உருவாக்கிடுது. அதாவது மலையாள படங்கள்லாம் சூப்பராக இருக்கும் போல இருக்குன்னு. அதை பிரேக் பண்ணுற மாதிரி நல்ல படங்கள் வரணும். அதை பிரேக் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா திருப்பி எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, தமிழ் சினிமா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது அவ்வளோ பாராட்டக்கூடிய மிக பிரமாதமான படங்கள் வரலன்றதான் பிரச்சனை. பாராட்டப்படுற படங்கள் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம ரசிகர்கள் என்றைக்குமே வந்து கைவிட்டதே கிடையாது. எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமா, அழகான ஒரு சினிமா, கடைசியில் முடிக்கும் போது ஒரு நல்ல ஸ்மைல் வரும் எல்லாருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமாக வல்லவன் வகுத்ததடா வரும்போது இந்த மாதிரி படங்களுக்கு அந்த ரசிகர்கள், அதாவது நல்ல சினிமாக்களை ஆதரிக்கிற ரசிகர்கள் வந்து பார்த்தாலே போதும், ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும். ஸோ 19ஆம் தேதி விநாயக் ரொம்ப அருமையாக சொன்னார், எல்லோருமே போயிட்டு ஓட்டு போடணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்பவுமே சொல்லுவாங்க தமிழ்நாடு வந்து 60% 65% இருக்குது. 90% ஓட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஓட்டு போட்டால் தான் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்தில் நம்ம நிறைய சேஞ்சஸ் பார்க்க முடியும். எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு 5 மணிக்கு ஓட்டு முடிஞ்சிருங்க, 6 மணிக்கு ஷோ ஆரம்பிக்குது வல்லவன் வகுத்ததடா. நீங்கள் எல்லாம் திரையரங்கில் பார்க்கணும். அதை ஜாலியாக இது ஒரு லீவு நாள் சொல்லிட்டு வெளியூர் போகாமல் திரைப்படத்தை வந்து இந்த மாதிரி நல்ல திரைப்படங்களை நீங்கள் ஆதரிச்சாதான் மலையாள சினிமா மட்டும் நல்லா இருக்காது, மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் நல்லா இருக்காது, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். இந்த படத்தை ஆதரிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சார், டேரக்டர் சொன்னாரு, இந்த படத்தை வந்து பாகுபலி ஆட்டம் இப்போ நீங்க தான் தாங்கி இருக்கீங்க. எந்த பாயிண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தாங்கி கொண்டு போகணுன்ற நீங்க நினைச்சீங்க?
நான் நிறைய திரைப்படங்களை பார்த்துட்டு இருக்கேன். டெய்லி வந்து ஒரு திரைப்படம் பார்ப்பேன். ஸோ நீங்கள் ஊடகங்கள் இருக்கவங்களாம் எப்படி படம் பார்க்குறீங்களோ அதே மாதிரி எனக்கு வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா 2 படம் வந்திருக்கு, எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. டெய்லி படம் வந்து விமியோ லிங்க் வந்த பிறகு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து திரையரங்கில் தான் பார்க்கணும், பெரிய செலவு பண்ணி தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன மினி செட்டப் இருந்தாலே போதும், விமியோ லிங்க் வந்து பாஸ்வேர்டோட நீங்கள் பார்த்துடலாம். அப்படி நிறைய டெய்லி படங்களை பார்க்கும்போது ரொம்ப டயர்டாயிடும். நிறைய திரைப்படங்கள் வந்து ரொம்ப ஆவரேஜாக, ரொம்ப பிலோ ஆவரேஜாக இருக்கும். பட் ஆனால் அவங்க ஏதோ ஒரு ஹோப்பில் படம் எடுத்துருவாங்க. இந்த படத்தை வந்து வல்லவனை வகுத்ததடா, அன்னோன் ஃபேஸஸ், யாரா இவரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நண்பர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும்போது, சரி ஒன் மோர் படம் டெடிகேட்டடாக பார்ப்போம், ஆரம்பிச்சு போவோம் என்ன நடக்குதுன்னு பார்த்து அப்படியே ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே நான் கதைக்குள்ளே வந்துட்டேன். நானும் என் மனைவியும் பார்ப்போம், என்னோட இன்னொரு நண்பர் இருக்கார், 3 பேரும் பார்ப்போம். அது முடியும் போது இன்டர்மிஷன் வரும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆச்சு, என்னடா இது இவ்வளோ ஒரு குவாலிட்டியான படமாக இருக்குது. அதை விட முக்கியமாக ஃபேஸஸ் முக்கியம் கிடையாது, நம்மளை அந்த கதைக்குள்ளே ஈர்த்துட்டு போனாரா இல்லையா தான் முக்கியம். நம்ம அந்த ஃபேஸஸ் நல்லா நடிக்கலைன்னா நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் இது நல்லா இல்லைன்னு நினைப்போம். ஆனால் எல்லா ஃபேஸஸும் நல்லா நடிக்கிறாங்க. அதில் வந்து ஜோதி சார் தவிர மீதி எல்லாம் ரொம்ப பாப்புலர்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாம் அன்னோன் ஃபேஸஸ், ஆனால் எல்லாமே நல்லா நடிக்கிறாங்க, இந்த கதாபாத்திரமாக இருக்காங்க, அருமையாக அந்த கதை போயிட்டு இருக்கு, ட்ராவல் நல்லா இருக்கு, என்னை என்கேஜ் பண்ணி போயிட்டே இருக்கு. 105 மினிட்ஸில் நான் வந்து அப்புறம் பிரேக்கே எடுக்காம படத்தை முடிச்ச உடனே நானும் எல்லாரும் உட்காந்து பேசணும், சூப்பராக இருக்குல்ல அப்படின்னா அவ்வளோதான் மேட்டர்ஸ். இப்போ நம்ம சூப்பராக இருக்குன்னு வரும்போது இப்போ இந்த படத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்குறேன். நான் உடனே வந்து நண்பரை கால் பண்ணி இந்த படத்தோட தயாரிப்பாளர் நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் பேசி அப்ரிஷியேட் பண்ணேன். நான் மறுநாளே பாம்பே போயிட்டேன். பாம்பே போகும்போது அங்கேருந்து கால் பண்ணேன். ஏர்போர்ட் வந்த உடனே ஃபஸ்ட் திங் வந்து கால் பண்ணோம்னு சரி எனக்கு விநாயகர் துறை கால் பண்ணி நான் சொன்னேன், இது ரொம்ப நல்லா சூப்பராக எடுத்திருக்கோம்னா நான் என்ன சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, நான் ரெடி. அதாவது இது வந்து ஃபைனான்ஷியலாக அடுத்த கட்டம், அதாவது நீங்கள் ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூஷன் அப்போ ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணீங்க. அப்போ நான் சொன்னேன், இப்போ ரிலீஸ் டேட் நீங்கள் அனௌன்ஸ் பண்ண பிறகு நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியும் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். அப்புறம் சொன்னார், டிஜிட்டல் சேட்டலைட் இதெல்லாம் நீங்கள் கூட இருந்து பண்ணி கொடுங்க சார், ப்ளஸ் ப்ரொமோஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னாரு. ஓகே டன், நீங்கள் ரிலீஸ் மட்டும் நல்லா பண்ணுங்க, நான் மீதியெல்லாம் நான் பிஸ்னஸ் வைஸ் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னா, ஒரு திரைப்படம் என்பது ஒரு தயாரிப்பாளராக இயக்குனராக அவருடைய கனவு. அந்த கனவுல நான் ஊடக நண்பர்கள் எல்லாரும் நான் அடிக்கடி சொல்வேன், நம்மளுக்கு எல்லாருமே ஒரு தார்மீக கடமை இருக்குது. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி தான் நம்மளை வாழ வைக்குது, இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒரு அருமையான ஒரு அட்டெம்ப்ட் வரும்போது நம்மளால முடிஞ்சது அதிகபட்சமாக பாராட்டணும், ஓகேங்களா? அதாவது குறைவாக பாராட்டுவோம், அளவாக பாராட்டுவோம் அப்படி இல்லாமல் ஒரு நல்ல படைப்பு பார்க்கும்போது எவ்வளோ அதிகமாக பாராட்டுறோமோ அவ்வளோ தொழில் அவங்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகம் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இப்போது எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறத விட ஒரு நம்பிக்கை தானே அவர் படம் எடுக்கிறது. அந்த படம் அவருக்கு அந்த அந்த ஊக்கத்தையும் அந்த சக்ஸஸையும் கொடுத்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Okay sir, thank you sir.